ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா.
சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய.
ஹர நம பார்வதி பதயே. ஓம் சகனாவவது
ஓம் சகனாவவது
சகனௌ புனக்து
சகனௌ புனக்து
சக வீர்யங்கரவாவஹை
சக வீர்யங்கரவாவஹை
தேஜஸ்வினாவதீதமஸ்து
தேஜஸ்வினாவதீதமஸ்து
மா வித்விஷாவஹை.
மா வித்விஷாவஹை.
ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
மனிதன் முதலில் சத்சங்கம் செய்ய வேண்டும். அதைத் தொடர்ந்து அவனுக்கு ஈஸ்வர விசுவாசம் வருகிறது. மனிதன் முதலில் சத்சங்கம் செய்ய வேண்டும். அதைத் தொடர்ந்து அவனுக்கு ஈஸ்வர விசுவாசம் வருகிறது.
ஆத்ம சாதனத்தில் ஒருவனுக்கு எப்படி ஆர்வம் உண்டாகும் என்பதை இந்த உபதேசத்தில் சுட்டி காட்டுகிறார் குருதேவர். சத் சங்கம், சங்கம் அப்படின்னா கூட்டுறவு, யார் கூட சேர்ந்திருத்தல். தமிழில் துணைக்கோடல் அப்படின்னு, பெரியாரை துணைக்கோடல். சத் சங்கம்னா மெய்ப்பொருளாகிய இறைவனை அறிந்தவர் உணர்ந்தவர் ஆகிய மகான்களின் துணையை நாடுதல், அதான் சத் சங்கம். இப்போது நமக்கே பக்தி வரலைன்னா என்ன செய்யணும்? அந்த ஒரு பஜனை பாட்டில் கூட வரும், பக்தர்களோடு சேர்ந்து கையை தட்டி கிருஷ்ணா ராமா கோவிந்தா அப்படின்னு சொல்லு, உனக்கும் பக்தி வந்துடும் அப்படின்னு ஒரு பாட்டில் கூட இருக்கு. கையை தட்டி பாடணும், கோவிந்தா என்று கூவணும், தனியாக இல்லை. இது மாதிரி பாடக்கூடிய பக்தர்கள் ஏற்கனவே இதில் இந்த பக்தி செலுத்துவதில் பயிற்சி பெற்றவர்களாகிய பிற பக்தர்களோடு சேரணும். அப்படி ஏற்கனவே பக்தி செலுத்தி கொண்டிருக்கிறவர்களை பழவடியார்கள் அப்படின்னு சொல்கிறோம். புதுசாக வந்திருக்கக்கூடியவங்க அப்படியெல்லாம் பக்தியெல்லாம் பண்ணியது கிடையாது, ஏதோ வீட்டில் இருப்போம், சாமி கும்பிடுவோம், இல்லை இதில் நல்லா இருக்கும் நீங்கள் வாங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க. உடனே வந்து அந்தரயுகத்துக்கு வரோம், அது என்னதான் நடக்குது பார்ப்போமேன்னு தான் முதல்ல வருவோம். அப்புறம் நமக்கே ஆஹா ரொம்ப நல்லா இருக்குதே அப்படின்னு மனசில் அந்த நாட்டம் இருந்தால், பழ வினையின் வேகம் கொஞ்சம் தணிஞ்சிருந்தால் இதிலெல்லாம் ஒரு ஆர்வம் வரும், நல்லா இருக்கேன்னு. அதனால் குருதேவர் சொல்கிறார், சத்சங்கத்தை நீ நாடு, அப்புறம் உனக்கு ஈஸ்வர தரிசனம் உண்டாகும், ஈஸ்வர பக்தி ஏற்படும். எப்போ? பக்தி பண்ணுகிற மற்றவர்களோடு சேர்ந்து பழகும்போது. இது ஒரு எதிர்மறை உதாரணம் எடுக்கலாம். யார் என்ன பண்ணுறாங்களோ அந்த காரியத்தில் மற்றவங்களை இழுத்து விட்டுருவாங்க. ஒருத்தர் குற்றாலத்துக்கு போயிருந்தபோது இந்த சனி ஞாயிறில் டூரிஸ்ட்லாம் நிறைய வருவாங்க அருவியில் குளிக்க. அதில் ஒரு குரூப்பு எல்லாம் ஒரு இளைஞர்கள், ஒரு முப்பத்தஞ்சு அந்த இருபதுக்கு மேலே முப்பத்தஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். அதில் ஒரு வேன்லேருந்து இறங்கினவங்க ஒரு குரூப்பில் ஒருத்தவங்க ஒருத்தனை இதை ஊற்றி குடி குடி குடின்னு அவனை கம்பல் பண்ணுறாங்க. அவன் தயங்குறான், இவங்க கம்பல் பண்ணி குடிக்க வைக்கிறாங்க. இந்த காட்சியை பார்த்துக்கிட்டே போனேன், வயித்தெரிச்சலாக இருந்தது. இது வந்து துஸ்சங்கம், அவங்க பண்ணுற தப்பை பண்ண வச்சிடுறாங்க.
சீட்டாடுறவங்க நடுவில் இருந்தோன்னா அதுக்கு பழக்கி கொடுத்துருவாங்க. பக்தி பண்ணுகிறவர்கள் நடுவில் இருந்தால் அவர்கள் நமக்கும் பக்தி வரும்படி செய்து விடுவார்கள். ஏன்? அவர்கள் மனதார இறைவனை பாடுவது, இறைவனுடைய நாமத்தை ஜபிப்பது, பக்தர்களுடைய வரலாற்றை படிப்பது, பகவானுடைய லீலைகளை பற்றி பேசுவது, இதே தான் அவர்களுக்கு. வம்பு பேசினா இன்னும் அவங்களும் சரியா பக்தியில வளரலைன்னு அர்த்தம். இங்கே வந்தப்புறமா அந்த விவகாரங்கள் வேண்டாம், நாம் இதில் இருப்போம் அப்படின்னு இந்த மூணு நாளும் மற்றதெல்லாம் மறந்துட்டு கொஞ்சம் நிம்மதியாக தெய்வ சிந்தனையிலேயே ஊறி இருப்போமே அப்படின்னு சொன்னால் அவங்க சரியான பக்தர்கள், சரியான சத்சங்கம். அப்போ சத்சங்கம் என்பது சாதுக்களின் கூட்டுறவு, தெய்வ பக்தியை வாழ்க்கையின் மையமாக வைத்திருப்பவர்களுடைய கூட்டுறவு. அவங்க என்ன செஞ்சாலும் இதில் வந்துடுவாங்க. எப்படி? காந்த ஊசி வட திசையே காட்டும். கப்பல் எந்த திசையில் போனாலும், கப்பலோ படகோ எந்த திசையில் போனாலும் காந்தம் வட திசையே காட்டும். இப்படி போயிட்டுருக்கும், நேர தெற்க போயிட்டுருக்கும் கப்பல். ஆனால் காந்தம் இப்படி திரும்பி வடக்க காட்டும். கிழக்க போயிட்டுருக்கும், காந்தம் வடக்க தான் காட்டும். மேற்க நோக்கி போயிட்டுருக்கும், காந்தம் வடக்க தான் காட்டும். வடக்கு நோக்கி போயிட்டுருக்கும், காந்தம் வடக்க தான் காட்டும். எந்த திசையில் கப்பல் பயணித்தாலும் காந்த ஊசியானது வட திசையே காட்டும். அதுபோல வாழ்க்கை சூழல்கள் எப்படி இருந்தாலும் பக்தர்கள் பகவானை நாடுவதைத்தான் வாழ்க்கைக்கு மையமாக வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட நல்ல பக்தர்களின் கூட்டுறவு கிடைத்தால் பக்தி இல்லாத, ஆனால் ஒரு உண்மையான ஆசாமியாக இருக்கணும் அவன். அந்த பக்தி இல்லை ரொம்ப, ஆனால் நல்ல மனுஷன், அப்படிப்பட்டவன் இந்த பக்தர்கள் நடுவில் இருந்துட்டா அவனுக்கு பக்தி வளர்ந்து விடும். ஈஸ்வர பக்தியை வளர்ப்பதற்கு உபாயம் சத்சங்கம். தனியா அப்படி முடியாது. அதுவே வீட்டுக்குள்ளேயே நம்ம நெருங்கின உறவினர்கள்னு சொல்லப்படுறவங்களே இயல்பு வேற்றுமை இருக்கும். நாம் ஏதாவது இந்த மாதிரி கோயில் குளத்துக்கு போகணும்னா அதை கேலி பண்ணுறவங்க இருப்பாங்க நம்ம உறவினர்களுக்குள்ளேயே. அதெல்லாம் நமக்கு கொஞ்சம் இந்த டிஸ்கரேஜிங்கிறோம்ல, அது மாதிரி உற்சாகத்தை குறைச்சி விடும், பின்ன பின்னாடி இழுக்கும். அதை பொருட்படுத்தாமல் பக்தி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்போ என்ன செய்யணும்னா, யார் கூட இருந்தால் அவங்கள மாதிரி நாமளும் பக்தியை செய்வோமோ அவங்க கூட இருந்துடணும். சத்சங்கத்தினுடைய பெருமை குருதேவர் பல இடங்களில் பல விதமாக சொல்கிறார். ஒருத்தர் நாட்டு வைத்தியம் சித்த வைத்தியம் படிக்கிறாருன்னு வச்சுப்போம். இந்த நோய்க்கு இன்ன மூலிகை இன்ன மருந்து இப்படி செய்யணும், இது பஸ்பம், இது வந்து என்னது பானகம், சிறப்புக்கு பேர் பானகமாக, சிறப்பு குடிக்கிறோம்ல, அதுக்கு வந்து சித்த வைத்தியத்தில் பானகம், அப்புறம் கஷாயம், கசப்பாக கெட்டியாக இருக்கும், அப்புறம் லேகியம், விதவிதமான மருந்துகள் எதை போட்டு எப்படி தயாரிக்கணுங்கிற மெத்தட் படித்தா போகாது. என்ன வியாதின்னு தெரிஞ்சால் தானே அதுக்கு உரிய மருந்து கொடுக்க முடியும். வியாதியை கண்டுபிடிக்கிறதுக்கு நாடி பார்க்கணும். நாடி பார்க்குறது எப்படி தெரியும்? அது புஸ்தகத்தில் படித்து தெரிஞ்சுக்க முடியாது. தேர்ந்த மருத்துவன் ஒருவர் கூடவே இருந்து அவர் எப்படி நாடி பார்க்கிறாருங்கிறத பார்த்து கொண்டே இருந்து அவர் சொல்கிறதபடி கேட்டு அவர் பார்த்த ஒருத்தருக்கு இவன் திரும்ப பார்க்கும்போது இப்படி பண்ணுதா, இப்படி அடிக்குதா, இப்படி தெரியுதா அப்படின்னு அவர் கேட்பார். அப்படித்தான் படிச்சுக்கணும். அப்போது கைதேர்ந்த ஒரு மருத்துவனோடு கூட இருந்து இருந்து கத்துக்குட்டி மருத்துவன் நாடி பார்க்க படித்து கொண்டு விடுகிறான். அதுபோல பழவடியார் கூட்டத்தில் இருந்தால் உனக்கும் பக்தி வந்துவிடும் அப்படின்னு குருதேவர் சத்சங்கத்தினுடைய முக்கியத்துவத்தை ரொம்ப எடுத்து சொல்றார். அதனால தான் உலகத்தவர்கள் ஏ உலக கடமைகள்ங்கிற பேரில் அந்த உலக காரியங்கள்லேயே லௌகிக்க காரியங்கள்லேயே ஆழ்ந்து மூழ்கி விடக்கூடாது. அவ்வப்பொழுது அதுலேருந்து கொஞ்சம் விலகி இருந்து ஒரு மூன்று நாள் சத்சங்கத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை வச்சு தான் நம்முடைய சுவாமி Chidbhavananda மகாராஜ் அவர்கள் இந்த அந்தர்யோகம்ங்கிற சத்சங்கத்தை வடிவமைத்தார்கள். குருதேவர் சொன்னது. அப்போ நமக்கு சத்சங்கம் வேணும்னா அந்தர்யோகத்துக்கு வாங்கோ, அதுக்கப்புறம் தனியாகவும் போய் அதை கடைப்பிடித்து பாருங்கள். ஜப்பம் பண்ணுவது, பாடல் பாடுவது, வீட்டில் பூஜை பண்ணுவது, தியானம் செய்வது, உபன்யாசங்களை இப்போ தான் நிறைய ஃபெசிலிட்டி வந்திருக்கே அதை கேட்பது. இப்படி நமக்கு பக்தி வளரணும்னா பக்தி வளர்ந்த பக்தர்களோடு சேர்ந்து அந்த சத்சங்கத்தில் இருந்தால் நமக்கு பக்தி வளரும். சரி, இனி கேள்விகள் ஏதாவது இருந்தால் கேட்கலாம்.
பொதுவாக இன்னைக்கு உலக வாழ்க்கையில் எல்லாருமே துன்பத்தை அனுபவிக்கிறது இல்லை. ஒரு சிலர் மாத்திரம் துன்பத்தை அனுபவிக்கிறாங்க. சிலருக்கு வந்து வாழ்க்கை முழுவதும் நல்லா இருக்குது. இப்போ நம்ம ஆன்மீகத்தினுடைய லட்சியமே இன்பம்தான். அதை வந்து இந்த உலகத்தில் பொறுத்தளவில் பொருளாதாரம் இருக்குது, நல்ல குடும்பம் அமைஞ்சிருக்கு, நல்ல குழந்தை குட்டி அமைஞ்சிருக்கு, நல்ல தொழில் வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. அப்போ நான் சந்தோஷமாக இருக்கிறேன், எனக்கு எதுக்கு ஆன்மீகம்?
சுவாமிஜி ரொம்ப ஆப்டிமிஸ்டிக்காக இருக்காங்க. ஆப்டிமிஸ்டிக்னா தெரியல, ரொம்ப நல்லதையே பார்க்கறது. எனக்கு அப்படியே தலைமாற்றி சொல்கிற மாதிரி இருக்குது. நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் பேர் தான் உண்மையிலே சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல வருவார். இவர் மாற்றி சொல்கிற மாதிரி இருக்குது. அப்படின்னா உண்டு உடுத்து பூண்டு அப்படின்னு என்ன அர்த்தம்? சாப்பிட்டு நல்ல ஆடைகளை கட்டி நகைகளை பூண்டு கொண்டு இப்படியெல்லாம் வாழ்க்கையில் இந்திரிய சுகங்களை அனுபவித்து கொண்டு இருந்தால் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறாங்க ஜனங்கள். அப்படி நினைக்கிற ஜனங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் பெரும்பான்மையோர், மெஜாரிட்டி கவர்மெண்ட்டுங்கிற மாதிரி அவங்க தான் மெஜாரிட்டி. யார்? இந்திரிய சுகங்கள், கண்ணுக்கு பார்க்க வேண்டிய காட்சி, டிவியை போட்டு வேணுங்கிற நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் கூட சினிமா போடுவான், நம்ம பார்க்கலாம். அப்படி கண்ணுக்கு வேண்டியது, காதுக்கு வேண்டிய ஓசைகள், பாடல்கள், மூக்குக்கு சென்ட்டு, இப்படி இந்திரியங்களுக்கெல்லாம் சுகத்தை கொடுத்து கொண்டே இருக்கணும். அப்படியே சந்தோஷமாக இருக்கணும். வாழ்க்கையில் நல்லா தானே இருக்கேன் என்று சில பேருக்கு அமைகிறது. அப்போ எதுக்கு கடவுளை நாடணும் அப்படின்னா, இந்த நல்லா தானே இருக்கேன்னு சொல்கிறாங்களே, இந்த நல்லா இருக்கிறதுன்னு அவங்க சொல்கிறது எது? நம்ம இந்த இந்திரிய சுகங்களை சொன்னோம். நல்ல ஒரு மாதிரி கௌரவமாக ஒரு நாலு பேர் ம முன்னாடி சபையில் ஒரு மரியாதை கிடைச்சா அது அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதிகாரம் பண்ணுறதுக்கு நாலு பேர் இருக்காங்க, நான் பெரிய ஆளுன்னு காமிச்சுக்கணும், இதெல்லாம் இவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல், இந்த அஞ்சு இந்திரியங்களாலும் நாம் அனுபவிக்கக்கூடியது கடவுள் இதை எதுக்கு கொடுத்துருக்கிறாருன்னா அறிவு கருவிகள். நம்ம நடந்து போயிட்டுருக்கோம், அப்போ எதுக்க வர்றது மேலே மோதிக்காமல் இருக்கணும், கண்ணு நல்லா திறந்து பார்க்கணும், பார்வை தெரியணும். புஸ்தகம் படிக்கணும், வார்த்தைகள்லாம் தெரியணும் தெளிவாக. குறைஞ்சபட்சம் இந்த கண்ணாடியை போட்டுக்கிட்டாவது படிக்க முடியணும். காது கேட்கணும், இல்லைன்னா அடுத்தவங்க என்ன சொல்ல விரும்புகிறாங்கன்னே நமக்கு புரியாமல் போயிடும். அப்படி உலக வாழ்க்கையை நடத்துவதற்கு இந்த ஐந்து பொறிகளும் அத்தியாவசியம், அது இல்லாமல் முடியாது. அப்படி நீ அறிவு கருவியாக தான் அதை பயன்படுத்தணும்னு கடவுள் படைச்சிருக்கார். நாமும் அதை சுகத்துக்குரிய கருவியாக நினச்சி பயன்படுத்தி கொண்டே இருந்தால் நாளடைவில் அது சீக்கிரம் கெட்டு போயிடும். ரொம்ப சினிமா பார்த்தா கண்ணு என்ன ஆகிறது? இப்படி ஒவ்வொரு இந்திரியத்தையுமே சொல்லலாம். காதுக்குள்ளே சொருகிக்கிட்டே கேட்டுட்ருக்கோம். அப்போது இந்த இந்திரியங்களை பயன்படுத்த பயன்படுத்த அவை வலுவிழக்கும், சுகத்தை அனுபவிக்கிற சக்தி இதுக்கு இல்லாமல் போயிடும். இப்போ வாயில் ஒரு ஏதோ ஒரு இனிப்பு கொஞ்சம் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, சாக்லேட்டோ ஜாங்கிரியோ ஏதோ ஒன்று வைக்கிறோம். அது நாக்கில் இருக்கும்போது முதல்ல அந்த இனிப்பு தெரியும். அதை முழுங்காமல் அஞ்சு நிமிஷம் கடியாரத்தில் பார்த்துக்கிட்டே டைமர் செட் பண்ணி அஞ்சு நிமிஷம் நாக்கில் வைங்க, ஒரு சுவையும் தெரியாது. முதல் ஒரு அரை நிமிஷத்துக்கு தான் அது தெரியும், அப்புறம் தெரியாது.
அப்போ இந்த இந்திரியங்கள் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு அப்பால் போனால் தன்னுடைய வேலையை செய்ய முடியாமல் போயிடும். இது இந்த இந்திரிய சுகத்தில் உள்ள குறை. இது மாதிரி நிறைய இருக்குது. அப்படி ஒரு தரம் பழகிட்டோன்னா ஒரு காலகட்டத்தில் அது இல்லாமல் நமக்கு முடியாது. அடிக்ட் ஆகிட்டோங்கிறோம்ல, மதுவுக்கு தான் அடிக்ட் ஆகணுங்கிறல, காஃபி, டீ, ஸ்வீட் சாப்பிட்றது, இது மாதிரியெல்லாம் பல அடிக்ஷன்ஸு. அதெல்லாம் அடிக்ஷன்ஸ் நம்ம நினைக்கிறது இல்லை. அது ஒரு விதமான ஒரு பழக்கம், அடிமைப்படுத்தி விட்ட பழக்கம். புகழுக்கு அடிமையாக இருப்பாங்க பல பேர். புகழலைன்னா அவங்களுக்கு நிம்மதியாக இருக்காது. யாராவது குறை சொல்லிட்டா தாங்காது. அப்போ இந்த வாழ்க்கையில் நம்ம எத்தனையோ விஷயங்களுக்கு அடிமையாகி இருக்கிறோம். இந்திரிய விஷயங்களுக்கு நாம் நினச்சிக்கிறோம் நல்லா தான் இருக்கோம்னு. அதனுடைய கஷ்டங்கள்லாம் எப்போ தெரியும்? குருதேவர் சொல்கிறார், ஒரு அந்த காலத்து உதாரணம், விறகடுப்பு எரித்து பழகினவங்களுக்கு தெரியும். விறகை எரிக்கிறோம், எரிக்கும் போது என்ன செய்யறது, அதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் ஈரமானது பெரும் நெருப்பாக இருக்கனால அப்படியே இந்த விறகு தள்ளி பின்னாடி தள்ளிக்கிட்டே வருது. அந்த ஈரம் கடைசி அந்த கட்டையினுடைய இந்த நுனி பகுதிக்கு, வெளியில் இருக்கிற நுனி பகுதிக்கு அந்த ஈரம் வந்துடுச்சு. அது வரும்போது பிசு பிசுன்னு ப்ரௌனாக ஒரு பிசின் மாதிரி வரும். சில சமயங்கள் அது நிறைய இருந்து நெருப்பையாக கூட அணைச்சிரும். அவ்வளோ பெருசுக்கு இருக்குமா அந்த தண்ணி உள்ளே இருக்கிற ஈரம். அப்படி வெளியில் வந்து கசியும் போது அந்த கடைசியில் இருக்கிற கட்டை பகுதி எரியாது, இந்த தண்ணி அந்த நெருப்பை அணைச்சிரும். அது மாதிரி இந்த இந்திரியங்களெல்லாம் அனுபவித்து அனுபவித்து பாழ்பட்டு போய் நமக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வயசாயிடுச்சுல, நரை திரை மூப்புன்னு நமக்கு இந்த கருவிகளையே பயன்படுத்த முடியாமல் கூட போய்விடும். பல சமயங்களில் நமக்கு கண்ணு சரியாக தெரியறதில்லை. இப்போ எனக்கு அட்ராக்ட் என்னென்னமோ ஆப்ரேஷனாக பண்ணிக்கிறோம். எத்தனை பண்ணினாலும் அதனுடைய பலவீனத்தை அது காட்டுகிறது. காது கேட்காம போய்டுறது, அதுக்கு எய்டு வச்சுக்கிறோம், ஹியரிங் எய்டுன்னு. எவ்வளவு தொந்தரவுகள். அவங்கள கேட்டால் அவங்கன்னு சொல்கிறாங்க, எல்லா சத்தமும் கேட்குது, சின்ன சத்தத்தை கூட அது வாங்கி காம கேட்டுருது, கஷ்டமாக இருக்குது. அப்போது இயல்பாக இயற்கையாக கண்ணுங்காதும் இருக்கும்போது பயன்பட்ட மாதிரி இந்த கருவிகளை வச்சுக்கும்போது நமக்கு பயன்படுத்த முடியறதில்ல, அதுவே ஒரு தொந்தரவாக போயிடுது. அப்படி இந்திரியங்களை அனுபவிப்பது என்பது துக்கமாக முடியும். அது அப்போ தெரியாது, கொஞ்சம் காலம் போனாதான் தெரியும். அப்போ தான் அவங்க நினைப்பாங்க. குருதேவர் சொல்றார், ஒரு இளைஞன் என்ன பண்ணினானா, இதை சம்பாதிக்கணும், அதை செய்யணும், அங்கே போகணும், இங்கே வரணும்னு அப்படி வாழ்க்கையில் முயற்சி பண்ணி நிறைய சம்பாதிச்சிட்டான். ஆஹா, நான் வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்தி விட்டேன் அப்படின்னு நினைச்சானா. கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் எல்லாம் சம்பாதிச்சு எல்லாம் பண்ணார், மாஜிஸ்ட்ரேட் ஆகணும்னு நினைச்சானா, ஆயிட்டானா. அவர் ரிட்டையர் ஆன பொழுது எல்லாம் முடிஞ்சு வந்தாச்சு. இப்போ ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் ஒரு பயலும் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான். இதுக்கு முன்னாடி சலாம் போட்டவங்க யாருமே இப்போ திரும்பி பார்க்கறது இல்லை.
இவனுக்கு தனியாக இருக்கிறது கஷ்டமாக இருக்குது. அவனுக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஆள் வர்றதில்லை. பிள்ளைகள் அவரவர் பாட்டை பார்த்துட்டு போயிட்டாங்க. இப்போ நான் என் வாழ்க்கையில் என்னத்தை சாதிச்சேன் அப்படின்னு வருத்தப்படுகிறார். யார் இந்த மாஜிஸ்ட்ரேட், ரிட்டையர்ட் மேஜிஸ்ட்ரேட். ஆம், நீ ஒன்றையும் சாதிக்கவில்லை அப்படின்னு மனசு எதிரொலிச்சுதான். முதல்ல ஆஹா நான் எல்லாவற்றையும் பெற்றுவிட்டேன் பாக்கியவான் அப்படின்னும் போது, ஆம் நீ எல்லாவற்றையும் பெற்றுவிட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒன்றையுமே பெறவில்லையே அப்படின்னு வயசான காலத்தில் வருந்துகிறான். ஆம் நீ ஒன்றையும் சாதிக்கவில்லை அப்படிங்கிறது மனசு. அப்போது இதனுடைய வாழ்க்கை பொருளற்றதாக போய்கொண்டிருக்கிறது என்பது பின்னால் தான் தெரியும். அப்போ அவங்க ஆரம்பத்தில் கொஞ்சம், அதனால குருதேவர் சொல்கிறார், பராசக்தி என்ன செய்கிறான், நல்லா அனுபவிச்சுக்கோ அனுபவிச்சுக்கோ அப்படின்னு கண்ணை சிமிட்டி நம்மளுக்கு அனுமதி கொடுக்குறாளாம். இந்த இப்போதான் மனுஷ பிறவிக்கு வந்திருக்கிற ஜீவர்களுக்கு நல்லா அனுபவிச்சுக்கோ அப்படின்னு வாய்ப்பு கொடுத்த மாதிரி சொல்கிறாளாம். சலிச்சு போய் கஷ்டப்பட்டு துன்பங்கிற மருந்து கொடுக்கும்போது தான், எப்படி குடிபோதையில் இருக்கிறவனுக்கு கழனி தண்ணியை கொடுத்தா கொஞ்சம் அது குடிக்க வச்சோம்னா அவன் போதை தெளியுமா, அதை மாதிரி இவனுக்கு துன்பங்கிற மருந்தை கொடுத்தாதான் இவனுக்கு இந்த மயக்கமெல்லாம் தெளிஞ்சு, ஓ நம்ம வாழ்க்கையை வீணடிச்சிட்டோமேங்கிறதே புரியுமா. அப்படி வாழ்க்கையை மேலோட்டமாக பார்க்கும்போது நாங்கள் நல்லா இருக்கோம், கடவுள் எங்களுக்கு வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. துன்பம் வரும்பொழுது தான் பக்தியினுடைய அவசியம் அவர்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதனால் இயற்கையின் திட்டமே துன்பந்தான் நிறைய கொடுக்குறா. அதை கண்டுபிடிக்கும் போது அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம்.
சில பேர் துன்பம் வந்ததுன்னா சுவாமியை திட்டிட்டு அவங்க கோயிலுக்கு போகிறத நிறுத்திடுறாங்க.
ஆ ஐயா கேட்குறாங்க, துன்பம் வந்தால் கடவுளை பற்றி சிந்திக்கலாம்னு சொல்கிறீங்க, ஆனால் சில பேர் துன்பம் வரும்போது கடவுள் எனக்கு இப்படி பண்ணிட்டாரே அப்படின்ட்டு சாமி மேலே கோச்சிக்கிட்டு கடவுளை திட்டிட்டு இருக்கிற ஏற்கனவே பண்ணி கொண்டிருந்த கொஞ்சம் பக்தியை நிறுத்தி விடுகிறார்களே, அவர்களும் ரொம்ப ஆரம்ப கால பக்தர்கள். விதைகள் அந்த பூமியினுடைய வெவ்வேறு பகுதியிலே விழுகின்றன. ஒரு கல் மேலே ஒரு விதை கிடக்கு, அது முளைக்காது. மணற்பாங்கான பகுதியில் ஒரு விதை விழுந்திருக்கு, அது கொஞ்சம் தூரம் சீக்கிரத்தில் அந்த மணலை தொலைச்சி போயிடும். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அது கொஞ்சம் முளைச்சதுக்கப்புறம் வாடி போயிடும். ஒரு விதை நல்ல பூமியில் விழுந்திருக்கு, அப்போ அது நன்றாக வேரூன்றி வளர்ந்து ஓங்கி செழித்து வளரும், பலன் கொடுக்கும். அது மாதிரி இந்த மணற்பாங்கான பூமி மாதிரி இருக்கும். இப்போதான் மனுஷ பிறவி எடுத்து பக்தி எடுத்திருக்கக்கூடிய ஆரம்ப கட்ட ஜீவர்கள், வாழ்க்கையில் நல்ல அனுபவம் பெற்று இறைவனை உணர்ந்தவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். கஷ்டம் வந்தாலும் அதுக்கு குருதேவர் இன்னொரு உதாரணம் சொல்றார். பரம்பரையாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவன் ஒரு வருஷம் மழை பெய்யலை, பஞ்சம் வந்துருச்சுன்னு உடனே விவசாயத்தை விட்டுற மாட்டான், அடுத்த வருஷம் திரும்ப முயற்சி பண்ணுவான். ஆனால் அப்போ தான் விவசாயத்துக்கு புதுசாக எடுத்து செஞ்சுருக்கான்னு வச்சுப்போம், அவங்க குலத்தொழில் அது இல்லை. அப்போ அவன் என்ன பண்ணுவான், இதோ ஒரு கஷ்டம் வந்த உடனே அதை விட்டுருவான். அப்படி புதிதாக பக்தி பண்ணுகிறவர்கள் வாழ்க்கையில் கஷ்டம் வந்த உடனே, ஒரு சோதனை வந்த உடனே கடவுளை கைவிட்டு விடுகிறார்கள். அவங்களுக்கு தெரியல பாவம். தோன்றா துணையாக துஞ்சும்போது அழைமின் துயர்வரில் நினைமின் துயரிலீர் சொல்லினும் நன்றாம் நஞ்சுதான் கண்டீர் நம்முடை வினைக்கு நாராயணா என்னும் நாமம். இதை நாராயணா என்னும் நாமங்கிறதுல நம சிவாய என்னும் நாமம், ஓம் சக்தி என்னும் நாமம், இப்படி நம்ம இஷ்டதெய்வத்தினுடைய நாமத்தை வச்சுக்கலாம். இறைவனுடைய நாமந்தான் நமக்கு துக்கத்திலிருந்து விடுவிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால நாம் என்ன செய்யணும்? பக்தி பண்ணுவதை நிறுத்தி விடக்கூடாது. வாழ்க்கையில் சோதனைகள் வருதுங்கிறதுக்காக பக்தியை விட்டு விடக்கூடாது. சத்சங்கத்திலிருந்து அவங்க சொல்லுவாங்க, சரிப்பா கவலைப்படாத, இப்படித்தான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வருது, அதெல்லாம் பார்த்து தான் நாங்களும் வந்திருக்கோம், நீ மனம் ஒடிஞ்சு போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள் மீது நமக்கு நம்பிக்கை இருந்தாதான் துன்பத்தை தாங்க முடியும், நஷ்டங்களை சமாளிக்க முடியும். என்ன கஷ்டம் வாழ்க்கையில் வருதோ அதையெல்லாம் சமாளிப்பதற்கு கடவுள் பக்தி தான் நமக்கு பலம் கொடுக்கும். அதனால் கஷ்டத்தை கண்டு பக்தியை விடக்கூடாது, பக்தியை கொண்டு மன துயரத்தை விடணும். சரி, இன்னைக்கு நேரமாயிடுத்து, சத்சங்கத்தை முடிச்சுப்போம். அறிவிப்புகள்லாம் கேட்டதுக்கப்புறம் கலையலாம். ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய
ॐ स्थापकायस्य धर्मस्य
சர்வதர்மஸ்வரூபிணே
सर्वधर्मस्वरूपिणे
அவதாரவரிஷ்டாய
अवतारवरिष्ठाय
ராமகிருஷ்ணாய தே நமஹ.
रामकृष्णाय ते नमः।